Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. உதவினா ரஜினி சார் தாங்க. அது என்றைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஒரு பக்கம் அது ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும். எப்படி ஒரு சினிமா கேரியரில் ஒரு பக்கம் படமாக நடிச்சுன்னு அந்த மாதிரி ஒரு பக்கம் வந்து உதவிகள்ன்றது ஒரு பக்கம் போயிட்டே தான் இருக்கும். என்ன அது வந்து பெருசாக வந்து ஹைலைட் ஆகி மீடியாக்களில் வெளிச்சத்தில் வராது, மக்களுக்கும் அது பெருசாக தெரியறதில்ல. அதையே வந்து ஒரு அட்வான்டேஜாக எடுத்துட்டு இங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய மற்ற தீய சக்திகளாக இருக்கட்டும், ரஜினி சார் மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காரு, என்ன உதவி செஞ்சிருக்காரு அப்படின்றத ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இப்போ லேட்டஸ்டான விஷயம் என்னன்னா, ஒரு முக்கியமான ஒரு உதவி வந்து ரஜினி சார் செஞ்சிருக்காரு. அவர் வந்து இப்போ கேரளாவில் வேட்டையன் படத்தோடைய அந்த கடைசி ஷெட்யூல் ஷூட்டிங்ல கலந்துன்னு இருக்காரு. இந்த நேரத்தில் ஒரு நியூஸ் வந்திருக்கு. தாய்லாந்தில் நடந்திருக்கக்கூடிய உலக குத்து சண்டை போட்டியில் முதல் பரிசை வென்ற தருமபுரியை சேர்ந்த மாணவி கோகுலவாணி, அந்த பெண்மணிக்கு பார்த்தீங்கன்னா ரஜினி சார் உதவி செஞ்சிருக்கிறதாக ஒரு தகவல் வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நியூஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, நாலு வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து அந்த உதவி செஞ்சிருக்காரு. என்னன்னா, நாலு வருஷத்துக்கு முன்னாடி சர்வதேச அளவில் நடைபெற இருந்த ஒரு முக்கியமான ஒரு போட்டியில் வந்து கலந்து கொள்றதுக்காக அங்கே போயிட்டு வரணும், அதாவது அப்ராடு போயிட்டு வரணும், கலந்துக்கணும், அங்கே தங்கணும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு போயிட்டு கோகுலவாணி அவங்க பேரண்ட்ஸோட போயிட்டு ரஜினி சார்கிட்ட வந்து இந்த மாதிரி சர்வதேச லெவலில் என் பொண்ணு போய் கலந்துக்கணும்னு நினைக்கிறேன் காம்படிஷனில், ஸோ அவளுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யும் போது ரஜினி சார் அந்த இடத்துல நிதி வசதி செஞ்சு தந்திருக்காரு. ஸோ அந்த ஒரு ரஜினி சாரோடைய அந்த ரசிகர் மன்றம் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த நிதியை வச்சு தான் அந்த பெண்மணி நாலு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா அந்த குத்து சண்டை இதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. இப்போ அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா தாய்லாந்தில் நடந்த அந்த குத்து சண்டை போட்டியில் இன்னைக்கு முதல் பரிசை வென்றிருக்காங்க. ஸோ தருமபுரியை சேர்ந்த அந்த பெண்மணி. ஸோ இதெல்லாம் பாருங்க, ரஜினி சார் சைலண்டா அவருடைய சக்திக்கு என்ன முடியுமோ அந்த உதவிகளை அவரால் செஞ்சுக்கிட்டே இருந்திருப்பாரு, செஞ்சுட்டே இருப்பார். இதுக்கப்புறமும் செஞ்சுட்டு தான் இருப்பார். என்ன அது பெருசாக வெளியில தெரியாம போகலாம். இதெல்லாம் இப்போ நியூஸ்ல வரலன்னா நமக்கு தெரியவே தெரியாது கடைசி வரைக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட உதவிகள் ரஜினி சார் செஞ்சிருக்காரு, எப்போதுமே அவர் செஞ்சுதான் இருப்பாரு. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.